அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருகிற பத்தொம்போது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ராகு மீனத்தில் பயணித்து கொண்டிருந்தவர் கும்பத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அதுபோன்று கன்னியில் பிரவேசம் பண்ணி கொண்டிருந்தவர் சிம்மத்திற்கு பயணிக்கிறார். அந்த இடப்பெயர்ச்சி, இந்த ராகு கேது பெயர்ச்சி மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது முறிவு அல்லது இழப்போடு லாபங்கள் கெடும் காலம். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை, இந்த தலைப்பை சொல்கிறேன். முறிவு அல்லது இழப்போடு லாபங்கள் கெடும் காலம். சார் என்ன சார் ஒரு வீடியோ போடுறப்ப இப்படி போடுறீங்களே, கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற தன்னம்பிக்கையும் போகுதே அப்படின்லாம் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறேன். ஒரு எச்சரிக்கை உணர்வு வச்சுக்கோங்க. எப்படி தன்னம்பிக்கை போகும்? இன்னொருத்தவங்க பேசுகிறதால போகுதுங்கிறது சாதாரண மனிதர்கள். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அதை மாதிரி ஆகாது. நீங்கள் ஒரு சூப்பர்மேனாக மாறுவீங்க, சமநிலையில் இருப்பீங்க. அவங்க சொன்னாலும் இது கோச்சார ரீதியான பலன்கள் தான். இப்போ நேரம் சரியில்லைங்கிறத எப்படி நான் வலியுறுத்துறது? மற்ற ஜோதிடர்கள் மாதிரி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஜோதிடர்கள் எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, அப்படியே மோட்டிவேட் பண்ணி அப்படியே பாசிட்டிவாக அப்படியாக்கும் இப்படியாக்குன்றாங்க. அப்புறம் என்ன சொல்கிறீங்க? ஜோசியக்காரன்லாம் பொய், அவன் சொல்கிறதெல்லாம் நடக்கலை, ஜோதிடமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. இப்போ இந்த காலகட்டம் சரியில்லைன்னா ஏன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். எதனால் உங்களுக்கு இருக்குது, என்ன மாதிரி எண்ணங்கள் இருக்கும், என்ன மாதிரி சூழல்கள் வரும் அப்படின்னு தான் உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். இதுதான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட நோக்கம். நான் பல வீடியோஸ்லையும் சொல்லியிருப்பேன், நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் உங்களை பெருசாக கெடுக்க முடியாது அப்படின்னு. கெட்ட சூழல் வந்தாலும் அதை லாவகமாக அழகாக தப்பிச்சு போயிடுவீங்க. இல்லை அதுவே வராமையே போயிடும். கோடுகள் கோள்கள் உங்களுக்கு கெட்டது பண்ண முடியாதபடி அந்த சூப்பர் பவர், அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் அந்த கொடுத்துருவார். ஏன்னா உள்ளதான் இருக்குது, இங்கே என்ன இருக்கோ அதை தான் உங்கள்கிட்டையும் இருக்குது. என்னுள் இருக்கும் அதே பவர் தான் உங்கள்கிட்டையும் இருக்குது. மெடிடேட் பண்ணுங்க, அதை உணரலாம். இப்போ நெகட்டிவான பலன் சொல்கிறப்ப அப்படியே உங்களை மட்டப்படுத்துறது, உங்களை வீக்காக்குறதுன்னு நான் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் தான் பண்ணிக்கிறீங்க, அதை பண்ணாதீங்க.
இது மாதிரி சூழல் சரியில்லைங்கிறப்ப ஜாக்கிரதை. அதுவும் இது கோச்சார ரீதியான பலன்கள் தான். இப்போ நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்குன்னாக்க இது பெருசாக பாதிக்காது. பிறப்பு ஜாதகம் தான் எழுபத்தஞ்சு சதவீத நன்மைகளை கொடுக்குன்றிருக்கேன். ஒரு மேஜர் முடிவுகள் எடுக்கிறப்ப இது பண்ணுறப்ப என்னடா அது நெகட்டிவாக சொல்லியிருக்காரு, ஒரு சமநிலையில் இருந்தால் இப்படி தான் பண்ணுவீங்க. என்ன இவர் நெகட்டிவாக சொல்கிறாரு, நம்ம ஜாதகத்தையும் ஒரு ட்ரிப்பு பார்த்துக்குவோம். முக்கியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி புதுசாக ஏதாவது செய்கிறது, கல்யாணம் பண்ணுறது, நல்ல காரியங்கள், நீடித்த நன்மைகள் தரக்கூடிய காரிய காரியங்கள் பண்ணுறப்ப உங்கள் பிறப்பு ஜாதகத்தையும் ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிவிட்டு, ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆள்கிட்ட வெரிஃபை பண்ணிவிட்டு அப்படி செய்வீங்க. அதுதான் சமநிலையில் இருக்கிற ஆள் பண்ணுறது. சமநிலை இல்லாமல் பைத்தியம் போல் டென்ஷன் ஆகக்கூடிய ஆளுங்க என்ன பண்ணும், என்ன இப்படி சொல்கிறாரு, வீக்கான ஆளுங்க என்ன பண்ணும், இப்படி தான் பண்ணுவாங்க. என்ன இப்படி பேசுகிறாரு, என்ன ஜோதிடர் அவரு, நீங்களாம் ஜோதிடத்துக்கே லாய்க்கு இல்லைன்னு வேற சொல்லிட்டாங்க. ஆமாங்க, நான் லாய்க்கு இல்லை தான். ஏன்னா மற்ற ஜோதிடர்கள்லாம் வேற மாதிரில சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இருக்கிறது அப்படியே சொல்லிடுறது தான் இப்போ வம்பு. ஏன்னா உண்மை கசக்க தாங்க செய்யும், கசக்கும். ஆனால் அந்த உண்மைக்கு பயங்கர பவர் உண்டு. தர்மமும் அப்படி அப்படித்தான். ஆனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ நான் சொல்லியிருக்கேன்ல, முறிவு வரணும், முறிவு வராதபடி நடந்துக்கணும்னு உங்கள் மனசில் செட் ஆயிக்கணும். அடுத்தது இழப்பு வரும்னு இருக்காரா, அகலக்கால் வைக்காம லிமிட்டடாக அது போனாலும் பரவாயில்லைங்கிறத செய்யறதை மட்டும் செய்யணும். லாபங்கள் கெடும் காலங்கிறாங்களா, லாபம் கெடுத்துக்கிறபடி நம்ம எதுவும் செய்யக்கூடாதுங்கிறதுல முடிவு பண்ணிக்கணும். அதுக்கு மேலே கடவுள் கொடுக்கறது கொடுக்கட்டும், நம்மளால லாபம் கெட்டுறக்கூடாது. அப்போ வார்த்தையை, ஏன்னா இரண்டுங்கிறது வாக்கு தனம். பேச்சு அதிகமாக இருந்தாலும் தனம், ரெண்டு ரெண்டுத்துக்கும் ஒரே இதுதான். ஒன்று அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னொன்று கெட்டுரும். அதனால் அதை பார்க்கணும். சொல்லுவாங்கல்ல, சரஸ்வதி அதிகமாக இருந்தால் லட்சுமி இருக்க மாட்டா அப்படின்ட்டு. ஸோ அந்த தன்மையை புரிஞ்சுக்கிட்டு மகர லக்னம் அண்ட் மகர ராசி என்புலங்கள் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலம். இந்த ராகு கேது பயிற்சி அவ்வளவா நல்லதில்லை. இருந்தாலும் பாஸ் மார்க் போட்டிருக்கேன், ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க் கொடுத்துருக்கேன். பஞ்சாக கொடுக்குறப்பையும் ஃபோர்த் ரேங்க் கொடுத்துருப்பேன் மகர லக்னத்துக்கு. அங்கேயும் ஐம்பது சதவீதம் தான். அங்கே என்ன தலைப்பு கொடுத்துருப்பேன்னாக்கா, ராகு கேதுவால் போராட்டம் அல்லது ஆட்டம் காணப்போகும் ராசிகள்னு கொடுத்துருப்பேன். அப்போ ஆட்டம் காண்ற மாதிரி தான் இருக்கும். நிதானமாக பிஹேவ் பண்ணணும். அதுக்கு மெடிடேட் பண்ணியே ஆகணும். நோ அதர் வே, வேற வழியே இல்லை. வந்துட்டா தான் முறிவு வராது, இழப்பு வராது, தப்பிக்கலாம். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன், அதை அதை கொஞ்சம் புரிஞ்சிக்கணும். லாபம் கண்டிப்பாக கெடும்.
அப்போ லாபம் கெடாதபடி என்ன, இதை தெரிஞ்சுக்கிறதே பாதி வெற்றிங்க. இதான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட நோக்கம். லாபம் வந்த லாபத்தை கெடுத்துக்காதபடி செலவு பண்ணணும். அவசியமானதுக்கு அகலக்கால் வைக்காம, பெருமை புகழுக்காக செலவு பண்ணாம, அதில் ரொம்ப அவசியமான நல்ல சுப காரியங்கள் சுப விரயங்கள் பண்றப்ப கூட அளவோட ரொம்ப அவசியமானதை மட்டும் செய்யணும். அப்பதான் லாபம் கெடாது. இல்லாட்டி சிக்கல். இல்லை வரக்கூடிய லாபத்தையும் கெடுத்துக்காதபடி இருக்கணும்னா பேச்சை குறைச்சிக்கணும், அளவோட எல்லாத்தையும் இணைந்து. நம்மளால முறிவு வரக்கூடாதியா அப்படின்னு பண்ணிட்டாலே இழப்பு வராது. ஏன்னா அவங்க கூட சேர்ந்து செய்கிறப்ப அவங்களுக்கு நன்மை உங்களுக்கு நன்மைங்கிற மாதிரி வரும். அதனால் மெயினாக மகர லக்னம் மகர ராசி என்பவங்க லாபத்தை கெடுத்துக்கூடாது. வந்த லாபத்தை ஆல்ரெடி வந்ததை கிடைச்சதை கெடுத்துக்கவும் கூடாது, வரக்கூடியதையும் கெடுத்துக்க கூடாதுங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருக்கணும். உங்கள் வித்தை திறமையில சந்தேகம் வரும், நம்மளால முடியுமா? சின்னதாக அடி உழுவும். அடி உழுவுறப்ப நீங்களே யோசிக்கணும். அது மெடிடேட் பண்ணிட்டு சமநிலையில் இருந்தீங்கன்னா யோசிப்பீங்க, என்னடா முன்னாடிலாம் நல்லா சக்ஸஸ் ஆனிச்சு, இப்போ அதே இதை செய்கிறோம், முன்னாடி என்ன நம்மளுக்கு நல்ல அறிவு திறமை இருந்துச்சு, இப்போ அறிவு திறமை போயிடுச்சா அப்படின்லாம் யோசிப்பீங்க. அப்போ ஒரு சமநிலை வந்துடும். சமநிலையில் இருக்கிறப்ப தான் அது மாதிரி யோசிக்கவும் முடியும். அப்போ நிதானமாக பொறுமையாக கற்றுக்கிட்டு ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு செய்யறது, புதுசாக கற்றுக்கிறது, அதையும் பண்ணிக்கணும். பார்ட்னர்ஸாக பார்ட்னர்ஸ்டெல்லாம் அன்பா ஈக்குவலாக ஈக்குவல் இது கிடையாது. நீங்கள் ஒரு ஆளுன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா இப்போ சனி பகவான் ஏழரையிலிருந்து விடுபட்டு இப்போ மூணாம் இடத்துக்கு, ஏழரைலேருந்து நீங்கள் விடுபட்டுருக்கீங்க. சனி பெயர்ச்சி சிறப்பாக இருக்குது மூணாம் இடத்துல. ஆனால் திமிரா பின் பிகோ பண்ணீங்கன்னா ராகு கேது கெடுத்துரும். ஏன்னா சர்ப்பதோஷத்தில் இருக்குது. இரண்டுல ராகு, எட்டுல கேது இருக்கு. குடும்ப முறிவு, பிரிவு, பார்ட்னர்ஸ், அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்க முறிவு பிரிவுன்னு போகிறது மாதிரிலாம் சிக்கலை ஏற்படுத்துவார். கவனமாக இருக்கணும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஆடினீங்கன்னா ஆட வைக்கும் சனி பகவான். மூணாம் இடத்துல இருக்கிறப்ப திமிரு வரும். இருக்கிறதுனா இல்லாட்டி போகிறதுனா போ, ஆய் ஊயின்னு எதை வேணாலும் செய்யறது, எப்படி வேணாலும் செய்யறது, அதெல்லாம் தப்பு. உங்களுக்கும் சரராசி மகர ராசிங்கிறது லாபம், பெரிய பேராசையோட செயல்படுறது, இதெல்லாம் வந்து இப்போ ஆபத்தை தான், பாதகத்தை தான் விரைவிழைக்கும். ஈக்குவலாக மரியாதை கொடுத்துருக்கேன் பார்ட்னர்ஸ்ட்டை. அது லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் ஈக்குவலாக மரியாதை, பிஸ்னஸ் பார்ட்னராக ஈக்குவலாக அவங்களுக்கு கிடைக்கணும். நீங்கள் ஒரு பெரிய ஆளுன்னு நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இல்லாட்டி ராகு கேது முறிவு பிரிவை இழு இழுத்து விட்டுருவார். கவனமாக இருக்கணும். அண்ட் ஓவர் கான்ஃபிடென்ட்டை கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். உள்ளுக்குள்ளே வச்சுக்கோங்க கான்ஃபிடென்ட்டை. வெளியில் கொஞ்சம் இருக்க உடனே திமிரா பேசுறது, ஆ ஊன்னு உங்கள் அறியாமையை வெளிப்படுத்துறது கோவத்தில். கோவம் வந்துட்டாலே அரை பைத்தியம் தான். ஸோ அப்படி பண்ணுற பண்ணிட்டீங்கன்னா சிக்கல்.
அதனால சகோதர சகோதரிகள்ட்டையும் ஒரு சகோதர சகோதரிகளா பாவிக்கிறது எல்லோரையும், அதெல்லாம் பண்ணணும். சகோதர சகோதரிகள்லாம் விட்டு கொடுப்போமா? தம்பி சரியில்லை, இப்போ அண்ணன் சரியில்லை, வித்தியாசமாக பேசுகிறான், என்னதான் இருந்தாலும் கூட பிறந்தவன் அண்ணன், அப்போதைக்கு திட்டினாலும் அப்புறம் அனுசரிக்கிறது, இதெல்லாம் தானே, இதானே சொந்தம் பந்தம்ங்கிறது. அதை போல எல்லாரையும் பாவிக்கணும். அப்பதான் லாபம் கெடாது, பெயர் கெடாது. இல்லாட்டி பேரை கெடுத்துக்கிற மாதிரி, லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரி. இப்போ பேர் கெடும்ல, ஒய்ஃபு பிரிஞ்சு போகிறாங்க, இல்லை கணவன் பிரிஞ்சு போகிறாங்க, யாருன்னா பேர் கெடும். இவன் என்ன பண்ணாலோ, இவன் என்ன பண்ணானோ, அப்படி இப்படிலாம் பேசுவாங்க. அதுக்கு கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கணும். பண்ணிட்டா சமநிலை இருக்கும். இப்போ நேரம் சரியில்லை, கரெக்டாக பேசுகிறாளே, அது மாதிரி தான் ஒய்ஃபு திட்டுறா, முறிவு பிரிவுங்கிற மாதிரி அடக்கி வாச்சு, என்னம்மா சொல்கிற, பரவாயில்லம்மா அப்படின்னு இறங்கிக்கங்க. தன்னை தாழ்த்தி கொள்பவன் உயர்த்தப்படுவான். ஏன்னா குரு பகவானும் இதுவரையில் ஐந்தாம் இடத்திலிருந்து சிறப்பான பலன்களை கொடுத்துட்டு இருந்தவர், பெரிய அலைச்சல் இதெல்லாம் இருந்தாலும் அதிர்ஷ்டம் கொடுத்து கொண்டு இருந்தவர் இப்போ ஆறாம் இடத்துல போய் மறைகிறார். குரு பயிற்சி சரியில்லை, ராகு கேது பயிற்சி சரியில்லை, மேஜர் கோள்கள் சரியில்லை. உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியான சனி ஒண்டி நல்லா இருக்கார். அதனால தான் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருக்கேன். ஓ, அவரு கூட நல்லா இருக்காரு. ஆனால் அந்த ஓவர் கான்ஃபிடென்ட், திமிரு, ஓவர் தைரியம், தன்னம்பிக்கை, அதாலேயே எல்லாத்தையும் கெடுத்துக்கிறது மாதிரி பண்ணிடுவீங்க. ஓவர் தன்னம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் தப்பு, ஓவராக பண்ணக்கூடாது. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா முறிவோ இழப்போ வராமல் நீங்கள் தப்பிக்க முடியும். லாபம் கெடாதபடி தப்பிச்சிக்க முடியும். நல்ல மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல கேது இருக்கிறப்ப நீங்கள் மெடிடேஷனுக்கு உட்காரவே விடாது. உக்காந்துட்டீங்கன்னா ஞானியாக மாறிடுவீங்க. இந்த அக்கல்ட் சயின்ஸும்பாங்க, இந்த மறைபொருள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். உள்ளுக்குள்ளே தோணும், அது அப்படியே கரெக்டாக இருக்கும். யாராவது பார்த்து இப்படி நினைக்கிறீங்களான்னு கேட்டிங்கன்னா ஆமாம்பாங்க, மெடிடேட் பண்ணா. ஏன்னா நாலு எட்டு பன்னிரெண்டில் கேது இருக்கிறப்ப அந்த பவர் கிடைக்கும். இந்த முக்தி திருப்தின்னு எல்லா வகையிலையும் மறைபொருள்லாம் தெரியும். அப்படியே சமநிலையில் இருக்கிறது. இல்லாட்டி ஞானி போல பிஹேவ் பண்ணுவீங்க மெடிடேட் பண்ணா. இல்லாட்டி ஞான கிறுக்கனா, ஏற்கனவே சனி பகவான் அறியாமை நிறைந்த கோள், வேலைக்காரன் போல சோம்பேறித்தனம், டல்லு இதெல்லாம் இருக்கும். அதோட கேது கிறுக்குத்தனத்தை கொடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஞான கிறுக்கனா மாறிடுவீங்க. அதனால் கம்பல்சரியாக மெடிடேட் பண்ணுங்க. ஐம்பது ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். இப்போ நேரம் சரியில்லைங்கிறப்ப முக்கியமான முடிவுகள், முக்கிய பார்ட்னர்ஷிப், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், நல்ல பொருத்தம் பார்த்து எடுத்துக்கணும். ரொம்ப கவனமாக இருந்தால் மகர லக்னம் அண்டு மகர ராசி பெருசாக த சிக்கல் வராது. இல்லாட்டி ஆபத்து தான். நல்ல திசாபத்தி இருந்தாலும் கிடைக்கக்கூடிய நன்மைகளை, லாபத்தை நீங்களே கெடுத்துக்கிற மாதிரி சூழல் இருக்கு கோச்சார ரீதியாக. அதை பண்ணிக்காதீங்க. நல்லா மெடிடேட் பண்ணுங்க.
அப்போ சமநிலை வந்துடும், ஆச்சரியங்களை பார்ப்பீங்க. அண்டு பெரிய அளவுக்கு உங்களுக்கு தன வருவாய் அண்டு நல்ல பார்ட்னர்ஸ் கிடைக்கிறது. அவங்களெல்லாம் நல்லவங்க இல்லை, இவங்கெல்லாம் கெட்டவங்கன்னு நினச்சிருப்பீங்க உங்கள் அறியாமையால். அப்படி ஒரு நல்லவர்களாக அவங்க இருப்பாங்க. முறிவு பிரிவு இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். எல்லோருக்கிட்டையும் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு நல்லவங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட ஒரு எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் நல்ல தன்மை இருக்கும். அதே அவங்கள்ட்ட ஒரு இருபது பதினஞ்சு இருபது சதவீதத்துக்கு மேலே கெட்ட தன்மையும் இருக்கும். மேஜர் எது இருக்கோ அதனால தான் நல்லவர்கள்ங்கிறாங்க. அதே போல தான் வைஸ் வர்சா கெட்டவர்கள்ங்கிறப்ப அவங்கள்ட்ட எழுபத்தஞ்சு எண்பது சதவீதம் எண்பத்தஞ்சு சதவீதம் கெட்ட தன்மை இருக்கும். அவங்கள்ட்டயே இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் நல்ல தன்மை இருக்கும். அது அதனால யாரையும் பகைச்சிக்க வேண்டாம், முறிவு பிரிவு ஏற்படுத்திக்க கூடாது, பேரை கெடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதுல குறியா இருந்துக்கணும். இது எல்லோருக்கும் பொருந்துங்க. வெறும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க லாபத்துக்கு ஒண்டி சொல்கிறாரு, ஹவுஸ் ஒய்ஃபுக்கு சொல்லலை, ஸ்டூடெண்ட்டு மாணவர்களுக்கு சொல்லலை, வயசானவங்களுக்கு சொல்லலை, இப்படி எப்படின்லாம் சொல்ல நினைக்க வேண்டாம். இதை மாதிரி உணர்வுகள் இருக்கும். நீங்கள் அவங்கவுங்க காரியத்தை அந்த உணர்வுகள் கெட்ட உணர்வுகள் மேலோங்காதபடி எப்படி சமநிலையில் இருக்கிறதோ பண்ணிக்கணும். அதுக்கு மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்கும். என்னை லவ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் என்கிட்ட உள்ள நல்லது வந்துடும். அதே போல தான் எல்லோரையும் நீங்கள் யாரை லவ் பண்ணுறீங்களோ அவங்கள்ட்ட உள்ள நல்லது வந்துடும். அதுதான் அந்த நடிகர்களெல்லாம் பார்த்து இந்த பசங்க ரசிகர்கள்லாம் அதே மாதிரி பிஹேவ் பண்ணுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அதெல்லாம் சொல்லியிருக்கேன் பாருங்கள், ஒரு சில வீடியோவில் சொல்லியிருப்பேன். அவங்க அவங்கள லவ் பண்ணாதான் அவங்க குரல் வரும் அவங்களுக்கு. அதனால் லவ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் சொன்னபடி லவ் பண்ணீங்கன்னா நான் சொல்கிறத செய்வீங்க. என் டவர் ஓப்பன் ஆகிடும் உங்களுக்கும். என்ன தான் கெட்ட இதாக இருந்தாலும் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னா கோள்கள் கெடுக்க முடியாது. எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வு தியானம், that is meditation. அதையும் கமெண்ட் பேடு கமெண்ட்ல போகிறார். பெரிய மாமனிதர் அது. நீ மாமனிதர்னாலும் மெண்டல்னாலும் எனக்கு ஒன்று தான். நான் உங்களுடைய இதை தான் நான் பார்த்துட்டு பேசுகிறேன். ஃபீல் பண்ணுங்க, உங்கள்கிட்ட மாற்றம் வரும். அஸ்ட்ரோமைண்ட் தெரப்பியோட நோக்கமே அதுதான். மற்ற ஜோதிடர்கள் மாதிரி ninety ninety five percent of ஜோதிடர்கள் அப்படி தான் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி எல்லாத்துக்கும் நல்லது சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ கெட்ட காலம்னா கெட்டது அதிகம் நடக்கும், நல்லது கொஞ்சம் நடக்கும். நல்லது வரட்டும், அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்றபடி நீங்கள் நினச்சாலும் நினைக்காட்டியும் தானாக கிடைக்கும். ஒரு இடம் வாங்குறோன்னா நல்ல இதாக இருந்துட்டு அதுக்கு அதிர்ஷ்ட ஜாதகமாக இருந்தால் அது ஒன்றுமே செய்யாமல் பல கோடி ரூபா அது வந்து அது சொத்து மதிப்பு ஏறிடும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, ஒரு சமநிலையில் இருங்க. இந்த காலத்தை அப்படி தான் நீங்கள் கடக்க முடியும். அப்போ தான் ஃபிஃப்டி இல்லாட்டி மதில் மேல் போன மாதிரி அதில் பாதாளத்தில் இந்த பக்கம் விழுந்துருவீங்க, அந்த பக்கம்னா டக்குன்னு பாஸு, ஜஸ்ட்டு ஜஸ்ட்டு பாஸுன்றவீங்க. நன்றி அன்புள்ளங்களே.
மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் ஆர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.